ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற ராஜாதி ராஜாவே, இந்த ஆண்டவரே வேளையில உம்மை துதிக்கிறேன் ஐயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே, நீர் மகத்துவமானவர், மகா மேன்மைக்குரியவர், வேதத்தின் தேவனாக இருக்கிற காய் ஸ்தோத்திரம். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டு என்று கேட்கிறீர் காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. அருமையான தேவனே, உம்முடைய பாதங்களில் வரும்படியாக எனக்கு கொடுத்திருக்கிற இந்த கிருபையின் சிலாக்கியம் எவ்வளவு பெரியது ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை நான் சந்திப்பதில் ஒரு நாளும் தவறிவிடக்கூடாது. என் ஆண்டவரோடு உறவாடுகிறதில் ஒரு நாளும் ஆண்டவரே நான் தவறிவிடக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்திலே காத்திருப்பதில் ஆண்டவரே நான் தவறாகாதபடிக்கு முதலில் முக்கியத்துவம் கொடுக்கும்படியாக எனக்கு நீர் இரக்கம் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவா தேவா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் அந்த ஜெப வாழ்க்கைக்காய் ஸ்தோத்திரம். பிதாவை விதமாக ஆண்டவரே அண்டிக் கொண்டவராக தேவனே அவர் ஜெபி செய்த ஜெபங்களை எண்ணி பார்க்கும் பொழுது, ஐயோ தகப்பனே, இவ்வளவு உன்னதமான ஒரு ஆண்டவரே மகத்துவமான ஜெப வாழ்க்கை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களுக்கு முன்மாதிரியாய் வைத்து போயிருக்கிறார். ஆம் ஆண்டவரே, ஊழியத்தை ஆரம்பிக்க முன்பாக நாற்பது நாட்கள் உபவாசித்து ஜெபித்ததை பார்க்கிற ஆண்டவரே, தேவா தேவா, என்ன எவ்வளவு உன்னதமான ஒரு ஜெப வாழ்க்கை. அதிகாலையில் இருட்டோடு எழுந்து ஜெபிக்கிறீர் ஆண்டவர், ராமழுந்து ஜெபிக்கிறீர், ஊழியத்தின் மத்தியில மலைகளில போய் ஜெபிக்கிறீர் ஆண்டவரே. தேவா, உம்முடைய ஜெப வாழ்க்கை எவ்வளவு ஆண்டவரே மேலானது. தேவா, நான் ஜெபிக்கிற ஒரு மனுஷனாய் காக்கப்பட வேண்டும். உம்முடைய வேதத்துல எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிற ஆண்டவரே, தேசத்தை அழிக்காதபடிக்க திறப்புல ஒரு நிற்கிற ஒருவனை தேடினேன், ஒருவனையும் காணோம். ஆண்டவரே, உம்முடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்படுகிறது. ஜெபிக்காத மக்களை குறித்து உம்முடைய இருதயம் எவ்வளவு வருத்தப்படுகிறது ஆண்டவரே. ஐயோ, இன்றைக்கு ஆண்டவரே தேவனே, ஜெபிக்காத மக்களை குறித்து நீர் அதிகமாய் வேதனைப்படுகிறீர். ஜெபிக்காத போதகர்களை குறித்து நீர் அதிகமாய் வேதனைப்படுகிறீர் ஆண்டவரே, துக்கப்படுகிறீர். ஆண்டவரே, யாக்கோபோ என்னை நோக்கி கூப்பிடவில்லை என்று சொல்லுகிறீர். எவ்வளவு உண்மையான ஒரு காரியம் ஆண்டவரே. ஐயோ தகப்பனே, இன்றைக்கு எத்தனையோ மக்கள் ஆண்டவரே ஜெபத்தை எவ்வளவு சீக்கிரமாக அலட்சியப்படுத்தி விடுகிறார்கள். ஜெபத்தின் காரியங்களை ஆண்டவரே எவ்வளவு சீக்கிரமாக அலட்சியப்படுத்துகிறதை பார்க்கும் பொழுது தகப்பனே, தேவா தேவா, என் கிருபை.